சட்டசபை தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளார். 2021 தேர்தலில் 179 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்ட நிலையில் இந்த தேர்தலில் 164 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசியலில் திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தவெக என 4 அணிகள் உள்ளன. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக, அமமுக, பாமக, தமாக, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, புதிய பாரதம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், உழவர் உழைப்பாளர் கட்சி, ஜனதா தளம் செக்யூலர் ஆகிய கட்சிகள் இணைந்துள்ளன. அத்துடன் தேமுதிகவும் புதிய தமிழகமும் இணைய வாய்ப்புள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வது என்பது குறித்து தேர்தல் தேதி அறிவிப்புக்கு பின்னர் KP Munusamy, Thangamani, Velumani ஆகியோர் தலைமையிலான குழு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும், 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எம்ஜிஆர் பிறந்த நாளான ஜனவரி 17ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் அறிக்கையை பழனிசாமி வெளியிட்ட நிலையில் ஜெயலலிதா பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட திட்டமிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட 179 தொகுதிகளில் 33.29% ஓட்டுகளை பெற்றது. இந்த தேர்தலில் ஓட்டு சதவீதம் அதிகரிக்கும் என்று பழனிசாமி நம்பிக்கையுடன் உள்ளதாக கூறப்படுகிறது. தொகுப்பூதிய பணியாளர்களை நிரந்தரம் செய்வது, காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் வழங்குவது போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் போராட்டக் குழு கடந்த 1ஆம் தேதி முதல் சென்னை எழும்பூரில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறது. அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாளர்களை போலீசார் கைது செய்து பின்பு மாலையில் விடுவித்தனர். இந்நிலையில் இந்த போராட்டம் குறித்து போராட்டக் குழு நிர்வாகிகள் கூறுகையில், டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைந்து பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக வரும் 17ஆம் தேதி முதல் கடையடைப்பு போராட்டம் நடத்த உள்ளோம். காலி மது பாட்டிலை திரும்ப பெறுவதற்காக பாட்டிலில் ஒட்ட வழங்கப்பட்ட ஸ்டிக்கர்கள் மாவட்ட மேலாளர் அலுவலகங்களில் ஒப்படைக்கப்படும் என்று கூறியுள்ளனர். காலமுறை ஊதியம் வழங்க கோரி 10 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை சமூக நலத்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காதது அவர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
பட்டதாரி ஆசிரியர்கள் பிச்சை எடுப்பு போராட்டம் நடத்தினர். தமிழகத்தில் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற 34,000 பட்டதாரி ஆசிரியர்கள் உள்ளனர். முதலமைச்சர் stalin சட்டசபையில் விதி 110 கீழ் 2026ஆம் ஆண்டிற்குள் 19,260 ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என 2021ஆம் ஆண்டில் அறிவித்தார். ஆனால் காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இதை கண்டித்து நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பட்டதாரி ஆசிரியர்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களின் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் குடும்ப அட்டைகளை சாலையில் அவர்கள் வீசினர். கண்களில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு கையில் தட்டேந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் மறு நியமன தேர்வை ரத்து செய்ய வேண்டும், ஏற்கனவே தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை வைத்து காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். சட்டசபை தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதால் தமிழக அரசு துறைகள் பல்வேறு பணிகளை மேற்கொள்ள கடந்த 12 நாட்களில் 4385 டெண்டர்களை வெளியிட்டுள்ளன. தமிழக சட்டசபை தேர்தலுக்கான தேதி மார்ச் முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் முதலே தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். எனவே தேர்தலுக்கு முன்னதாகவே அனைத்து துறைகளிலும் புதிய பணிகளுக்கு டெண்டர் விட அரசு தரப்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி சாலை சீரமைப்பு, குடிநீர் குழாய் சீரமைப்பு, மருத்துவமனை கட்டடம் கட்டுமானம் உட்பட பல்வேறு பணிகளுக்கு 12 நாட்களில் 4385 டெண்டர்கள் தமிழக அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு உத்தேசமாக 15,000 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கலாம். தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு என்பது ஒத்துவராது என முதலமைச்சர் stalin கைவிரித்துவிட்ட நிலையில் திமுக கூட்டணியில் நீடிப்பது குறித்து தமிழக காங்கிரஸ் மாவட்ட தலைவர்களுடன் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் வரும் 18ஆம் தேதி ஆலோசனை நடத்தவுள்ளார். அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் தொலைதூர பயணத்தின் போது இடையே ஹோட்டல்களில் நிறுத்தி இலவச உணவு பெற தடை கோரிய பொதுநல வழக்கை தள்ளுபடி செய்துள்ள உயர்நீதிமன்ற மதுரை கிளை மனுதாரர் எதிர்காலத்தில் இதுபோன்ற வழக்குகளை தாக்கல் செய்தால் வழக்கு தொடர தடை விதிக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று பாஜக தெரிவித்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையேயான இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்தியா அமெரிக்கா இடையே இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதை சுட்டிக்காட்டி மக்களவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவை அமெரிக்காவிடம் மத்திய அரசு விற்றுவிட்டதாகவும் இந்தியா சரணடைந்து விட்டதாகவும் சாடியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
டெல்லி மாநகராட்சி ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையை நிவர்த்தி செய்யும் வகையில் MDS பிரிவின் கீழ் உள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் சம ஊதியம் வழங்குவதாக டெல்லி அரசு அறிவித்துள்ளது. இந்த முடிவு சுமார் 4000 ஊழியர்களுக்கு பயனளிக்கும் என்றும் இதற்காக மாநகராட்சி பட்ஜெட்டில் 50 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற வளாகத்தில் தனக்கு எதிராக ஊடகங்களிடம் பேட்டி கொடுத்துக் கொண்டிருந்த மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், பிரகலாத் ஜோஷி ஆகியோரிடம் ஒன்றாக பேட்டி கொடுக்கலாம் வாங்க என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அழைத்த செயல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.